ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips தாங்க பார்க்க போகிறோம். இயற்கையான முறையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாமல் கொசு விரட்டி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கொசுவை நம்ம வீட்டிலேருந்து விரட்டுறதுக்கு நாலு யூஸ்ஃபுல்லான மெத்தட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோர் வீட்லேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கொசு தொல்லை தாங்க. இந்த கொசு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளும் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவோம். மஸ்கிட்டோ நட்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக நம்மளும் கடையில் அதிக காசு கொடுத்து கொசு லிக்யூட்லாம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம அதிக காசு கொடுத்து கொசு லிக்யூட் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணாலும் நமக்கு காசு தான் வேஸ்ட் ஆகுமே தவிர கொசு தொல்லை தீரவே செய்யாது. மார்க்கெட்டில் நிறைய கொசு விரட்டி கிடைக்குதுங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கெமிக்கல் கலந்த கொசு விரட்டிலாம் நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இயற்கையான முறையில் கொசுவை ஓட ஓட எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். சின்ன கிண்ணம் அல்லது உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நான் வந்து ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் என்ன காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடரோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் ஈக்களுக்குமே சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ இதோட வாடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கம் ஈ தொல்லையும் இருக்காதுங்க. இப்போ அடுத்ததாக இதுக்குள்ளே வந்து ஒரு திரி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அகலமான நூலை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து அதை வந்து இது போல் அந்த எண்ணெய்க்குள்ளே டிப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஓரமாக வச்சுட்டு இதில் வந்து நம்ம நெருப்பு பற்ற வச்சிடலாங்க. இந்த நெருப்பு வந்து பற்ற வைக்கும் போதே நமக்கு வந்து இந்த காஃபி பவுடரோட ஸ்மெல் வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஸ்மெல் வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொசு ஈக்களுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஸோ உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் வந்து பேராசூட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதுங்க. அடுத்ததாக இதில் நம்ம டூத் பேஸ்ட் சேர்க்க போகிறோம். நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அதிகமாகலாம் தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து தீந்துருச்சு, அதனால நான் வந்து ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற பேஸ்ட் எடுத்து யூஸ் பண்ணுறேன்.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் காலி ஆயிடுச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த பேஸ்ட்டு வந்து நீங்கள் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறையா இருக்குங்க. அதையும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டு சேர்த்திங்கனாலே போதுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயோட இந்த பேஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் நான் வந்து ஒரு கற்பூரம் எடுத்து அதை வந்து நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தட்டு தான் எடுக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் ஒரு அகல் விளக்கு உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு திரி எடுத்திருக்கேங்க. திரி எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த திரியை வந்து கொஞ்சம் கேப் விட்டு இது போல் வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். இதை பற்ற வைக்கும் போதே உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கம் கொசு வந்து வரவே செய்யாதுங்க. கொசு மட்டும் இல்லாமல் ஈ தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
இந்த டிப்பில் நம்ம நைட் நேரத்தில் ஒரு கொசு கூட கடிக்காமல் நிம்மதியாக தூங்குறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான கொசு விரட்டி எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த வேப்ப எண்ணெய் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்குங்க. வேப்ப எண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா வேப்ப மரம் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து ஈஸியாக வேப்ப எண்ணெய் ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லையுமே தேங்காய் எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதுங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து கொத்து அளவுக்கு வேப்ப இலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு நல்லா சூடு பண்ணுங்க. நல்லா சூடாக ஆக அந்த வேப்ப இலையில இருக்கிற சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து இறங்கி வேப்ப எண்ணெயோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வருங்க. லைட் ப்ரௌன் கலரில் வரும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு அஞ்சு கற்பூரம் எடுத்து சேர்த்துக்கலாம். கற்பூரம் எடுத்து சேர்த்துட்டு இந்த பேப்பரை க்ளோஸ் பண்ணி ஒரு இடிக்கல் வச்சு நம்ம இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு தட்டி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க வேப்ப எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த வேப்ப எண்ணெய், கற்பூரம் இதோட வாடையே பார்த்தீங்கன்னா கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இந்த பெரிய வெங்காயத்தோட மத்தியில் வந்து கத்தியை வச்சு நம்ம ஒரு குழி போட்டு எடுக்க போகிறோங்க. இந்த மாதிரி கத்தியை வச்சு சென்டரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இதில் அழகாக நம்ம வந்து குழி போட்டு எடுத்துடலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தோண்டி எடுங்க.
அடிப்பக்கத்தில் வரைக்கும் டச் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து போடாதீங்க. அடிப்பக்கத்தில் நம்ம வந்து ஓட்டை விழுந்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தோண்டி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அழகாக குழி போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த வேஸ்ட் வந்து நமக்கு தேவையில்லை, இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் குழி போட்டு எடுத்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இந்த வேப்பெண்ணையும் கற்பூரமும் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கையை வச்சு தொட்டு இந்த மாதிரி வெங்காயத்தோட எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில் மூடிலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை எடுத்து நம்ம வந்து அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த ரூமில் வேணுமோ அந்த ரூமில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த வேப்பெண்ணெய் கற்பூரம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி நம்ம வெங்காயத்துக்குள்ளே குழி போட்டு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக உங்கள் வீட்டில் வந்து விளக்கு திரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். அல்லது கொஞ்சம் அகலமான நூல் வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்த அந்த வேப்பெண்ணெய் கற்பூரம்லாம் கலந்து எடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்குள்ளே நல்லா முக்கி எடுத்து இதை வந்து இந்த வெங்காயத்துக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் திரி மட்டும் இந்த மாதிரி வெளியே தெரிகிற மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நெருப்பு பொருத்திடலாம். சாயங்காலம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு போல் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க. உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராதுங்க. நம்ம சேர்த்துருக்கிற வேப்ப எண்ணெய் கற்பூரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த வாடை வந்து கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராது. நீங்களும் நிம்மதியாக தூங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க.
நம்ம வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான டிப் தாங்க இது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப கொசு மட்டும் இல்லாமல் பல்லிகளுக்கும் இதோட ஸ்மெல் வந்து சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கம் பல்லி தொந்தரவும் இருக்காது. இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் மேலே வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த வெங்காயத்தோட அடிப்பக்கத்துலேயும் நம்ம வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அடிப்பக்கத்துலேயும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை எடுத்து கீழே வைக்கும்போது இந்த வெங்காயம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்குங்க. அதனால தான். இப்போது அடுத்ததாக இதில் நம்ம டூத் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து சென்சோடைன் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதை எடுத்து இந்த மாதிரி வெங்காயத்தில் மேலே வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து இது போல் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கனாலே போதுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் சின்ன இடிக்கல் வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நாலு கிராம்பு போல் சேர்த்துக்கலாங்க. நாலு கிராம்பு சேர்த்து இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு இதை எடுத்து நம்ம வந்து பேஸ்ட்டு தடவி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நான் என்ன எடுத்திருக்கேன்னா கற்பூரம் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இந்த கற்பூரத்தில் நான் வந்து மூணு இது எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு கற்பூரம் எடுத்து நம்ம அந்த கிராம்பை வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சு விட்டுறலாம். வச்சுட்டு இன்னொரு கற்பூரம், மூணாவது கற்பூரத்தை வந்து கையை வச்சு நல்லா நுணுக்கி பவுட்ரு பண்ணி எடுத்து இதுக்கு மேலே வந்து சேர்த்து விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம நெருப்பு பொருத்திடலாங்க. நாம் சேர்த்துருக்கிற பேஸ்ட்டு, கிராம்பு, கற்பூரம் இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா கொசு, பல்லி இதுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ இதோட ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் கொசு வந்து வரவே செய்யாதுங்க. ஒரு கொசு கூட வராது. உங்கள் வீட்டில் வந்து பல்லி இருந்தால் கூட இதோட ஸ்மெல்லுக்கு வந்து உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். இதை வந்து நீங்கள் சாயங்காலம் ஒரு அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்கு போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதுங்க. உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராது, பல்லி தொந்தரவும் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெருப்பு வந்து நல்லா எரிஞ்சு அது வந்து அணைஞ்சதுக்கு அப்புறமாவும் இதிலிருந்து நல்லா வந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த புகை வந்து வந்துக்கிட்டு இருக்கோங்க. நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்லா வாசனையாக இருக்கும்.
கொசு பல்லி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான டிப் தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.